எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் கையில் தங்கவில்லையா, வீண் விரய செலவு வருகிறதா, பணம் நன்றாக கையில் தங்க மாதம் ஒரு முறை இதை செய்தால் கூட போதும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ எல்லோருடைய பிரச்சனையுமே ஒரு பணத்தில் தான் வந்து முடியும். ஒரு குடும்பத்தில் ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே முதல் காரணம் பணம் கையில் தங்காமல் போவது தான். இந்த பணம் கையில் தங்கினாலே நம்மளுக்கு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல சுமூகமான உறவு நம்ம வீட்டில் சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவும். அதை விடுத்து நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. இந்த கடனை எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இது மாதம் ஒரு முறை இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். பணம் தான் வாழ்க்கையாம்மா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா பணம் தான் வாழ்க்கை. முதல்ல நம்மளுக்கு மரியாதை கொடுக்கறதே கூட பார்த்திங்கன்னா பணக்காரங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையும் ஏழைங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையும் தான் கொடுப்பாங்க. நம்மளே பார்த்துக்கிறோம். ஒரு கதையே நம்ம கேட்டிருக்கோம். ஒருத்த ஒரு வீட்டில் வேலை செய்கிற பணியாள் ஓடைய பொண்ணோடைய கல்யாணத்துக்கு அந்த வீட்டு அம்மா போனாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே வசதியான பட்டு சேலை தான் அந்த வே அந்த கல்யாணத்துக்கு வந்த பெரியவங்க பணக்காரவங்களுக்கு பட்டு சேலையாக வச்சு கொடுத்தாங்க. அதே அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு இந்த பணிப்பெண் போகும்பொழுது என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விலை மலிவான ஒரு புடவை அவங்களுடைய சொந்தக்காரவங்களுக்கு, பெரிய ஊர் உள்ள வீட்டுக்கு வரவங்களுக்கு, சொந்தம் எல்லாருக்கும் புடவை கொடுக்கும்போது அவங்களுக்கெல்லாம் காஸ்ட்லியான புடவையை கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து இது வந்து முதல்ல நடந்த விஷயம் வச்சிங்களா. பணியாள் வந்து கல்யாணத்துக்கு போகும்போது விலை மலிவான புடவையை கொடுத்தாங்களாம் அந்த வீட்டு அந்த அம்மா, முதலாளி அம்மா. அடுத்து இவங்க பொண்ணு கல்யாணம்னு அவங்கள கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா விலை அதிகமான அதிக பார்டர் கொண்ட புடவைய இந்த பணிப்பெண் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு சுரீர்னு உரைச்சிருக்கு, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் பாரு, இந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு சுரீர்னு உரைச்சிருக்கு. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசுன்னு நம்மளுக்கு அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க, பெரிய பட்டு புடவை எடுத்துருக்குறாங்க, எடுத்து கொடுத்துருக்காங்க, விலை அதிகமாக தகுதிக்கு மீறி எடுத்திருக்காங்க, நாம் பாரு எவ்வளோ விலை மலிவான புடவை எடுத்து கொடுத்துருக்கோன்னு அவங்களுக்கு அப்போ தோணுச்சாம். அதனால் பணத்தை வச்சு யாரையுமே நிர்ணயம் பண்ணக்கூடாது. குணம், அவங்க நல்ல குணமாக இருக்கிறாங்களா, நல்லா நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறாங்களா, உண்மையாக பரிவோடு இருக்கிறாங்களா, நம்மளை பற்றி பின்னால் ஒரு நம்மக்கிட்ட ஒரு பேச்சு பேசுவாங்க, நம்மளை பற்றி பின்னால் ஒரு பேச்சு பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, துஷ்டனை கொண்டா தூர விலகு அப்படின்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக அவங்கக்கிட்ட இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. பணம் வைக்கிற இடத்துல எப்பவுமே பணத்தை கையாளுற முறைன்னு ஒன்று இருக்குது. பணத்தை கவனமாக கையாளணும். ஏனோ தானோன்னு அங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காயின்ஸு மிதந்துட்டு கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எப்போ ப ஏதாவது ஒரு இடம் பணம் வைக்கணும்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிக்காயை போட்டு வைக்கிறது, கற்கண்டு ட டைமண்டு கற்கண்டு போட்டால் சில நேரம் எறும்பு வரும், ஆனாலும் ஒரு சின்ன ஒரே ஒரு கற்கண்டு அந்த இடத்துல போட்டு வைக்கிறது. ரெண்டாவது இந்த வசம்பை போட்டு வைக்கிறது. இதெல்லாம் வந்து பணத்தை இழுக்கும் தன்மை. பச்சை கற்பூரத்தை அந்த இடத்துல தூவி வைக்கிறது, இதெல்லாம் வந்து பணத்தை இழுக்கும் தன்மை கொண்டது. பணக்காரர்களின் சூட்சமன்னும் போது அவங்க கொடுக்குற பணத்தில் கூட ஒரு மனம் இருக்கும், அவ்வளோ மனமாக வச்சுருப்பாங்க. அந்த கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்துவாங்க, கஸ்தூ இந்த இந்த வாசனை திரவியங்கள், ஜவ்வாது அதெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க. பணத்தை வச்சு எடுக்கிற ஒரு முறையே அவங்கக்கிட்ட வேறு மாதிரி இருக்கும், நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. முடிச்சு முடிச்சா மூட்டை மூட்டையாக வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மறைவாக கூட கட்டி வச்சுருப்பாங்க. தென்கிழக்கு மூலையை நல்லா சுபிக்ஷமாக வச்சுருப்பாங்க. தென் தென்மேற்கு மூலையை நல்லா வச்சுருப்பாங்க. தென்மேற்கு மூலைனாலே குபேர மூலை. அந்த குபேர மூலையை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம எப்பவுமே. எப்பவுமே ஒரு ஒரு அந்த இடத்துல ஒரு அலமாரி இருக்குது, ட்ராவ் இருக்குது, பணம் இருக்குன்னா அந்த இடத்த பணத்தை எடுத்து திரும்பி அதிலே வைக்கிறது, பணத்தை தொட்டு பார்க்கறது, இந்த மாதிரி ஸ்பரிசம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே நம்மக்கிட்ட பணம் பெருக்கம் அதிகமாக ஆகும். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் செய்ய செய்ய ரொம்ப நல்லதே நடக்கும். பணக்காரர்களின் சூட்சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை விட இன்னொரு விஷயம், தாமரை தண்டு திரி இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த திரியை போட்டு விளக்கேற்றுங்க. வீட்டில் நல்லது நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். அதே மாதிரி கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி பணத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் பெருகிறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதிரி வீண் விரய செலவுன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு, அம்மா மருத்துவ செலவாகவே இருக்குதுமா, இல்லைன்னா தேவையில்லாமல் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு அது வேணும் இது வேணும், சொந்தம்னா ரொம்ப நெருங்கின சொந்தம்னு வச்சுக்கோமே, ஒரு அக்கா தங்கச்சிங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கணும் செஞ்சே ஆகணும்னு செய்ய வேண்டியதாக இருக்குதுமா, நாங்கள் செஞ்சோம் அது பயனில்லாத போகுதுமா அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து ஒரு வீண் விரைய செலவு மாதிரி தான். நம்மளுடைய சேமிப்பு அங்கே மட்டுப்பட ஆரம்பிச்சிரும், கட்டுப்பட ஆரம்பிச்சிரும். அப்போ நம்மளுக்கு சேமிப்பு உயரணும். எப்பவுமே நம்மளுடைய முதல் இந்த காசு சேமிப்பாக தான் இருக்கணும். நம்முடைய சம்பளத்துலேருந்து எடுக்கிற காசு சேமிப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லது. அதே மாதிரி பசுவுக்கு அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் போய் நம்ம கீரை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லா நாளிலும் எப்போல்லாம் நீங்கள் பசுவை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் அந்த அகத்திக்கீரை கொடுத்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை கூட வாங்கி ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு கட்டு வாங்கி முருங்கைக்கீரையை அந்த பசுவுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தானம், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதா நாள்லே நீங்கள் அமாவாசை அன்னைக்கு எல்லாருமே ஒரே பசுக்கே கொடுக்கும்போது அதில் சாப்பிட முடியாது. அதனால் மற்ற நாட்கள்லையும் நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கணும். என் பிள்ளை குட்டிங்க எல்லாரும், குழந்தை எல்லாருமே, சொந்தங்கள், நம்மளுடைய சகோதர சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி வீண் விரைய செலவெல்லாம் வராமல் இருக்கும் இந்த மாதிரி தானங்கள்லாம் நம்ம பண்ணோம்னா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு தானம் நீங்கள் ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகிடுவீங்க. என்னென்னா கையில் பணம் காசு தங்கவே மாட்டேங்குது, வறட்சியான நிலைமையாக இருக்குது. அப்போ அந்த வறட்சி நம்மளுக்கு அடித்து விரட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை குடும்பம், நம்மளுக்கே தெரியும், நம்ம வீட்டுக்கு அருகில் கண்டிப்பாக யாராவது இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏழை குடும்பம் இந்த தெருவில் வசிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள யாரோ ஒருத்தவங்கள நல்லா நீங்கள் கவனித்து வச்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட ஒரு வளர்பிறை நாள் எடுத்துக்கோங்க. வளர்பிறை நாள் சதுர்த்தி திதியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த நாளில் போயிட்டு மனசார உங்களால் எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ, ஆயிரம் ரூபாயோ இல்லை நூறு ரூபாயோ, திரும்பி வாங்க தேவையில்லை, அது கடனாக வேண்டாம். உங்களால் நூறுரூபா தான் முடியுமா, நூறுரூவா கொடுங்க. அதை நீங்கள் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு சதுர்த்தி திதி வளர்பிறையில் நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, அவங்க அந்த காசை மன மகிழ்ச்சியோடு அவங்க செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் போயிட்டு தண் தண்ணி அடிக்கிற ஆள்கிட்டலாம் காசை கொடுக்காதீங்க. ஒரு குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாங்க, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடவே கஷ்டப்படுறாங்கன்னும் போது அந்த குடும்பத்துக்கு போய் நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த வீண் விரைய செலவு வராது, வெட்டி செலவு வராது, நல்ல பணம் காசு கையில் தங்கும், நல்ல பண அபிவிருத்தி இருக்கும். ஒரு ஒரு வளர்பிறைக்கும் த சதுர்த்தி திதி அன்னைக்கு எப்போ வேணாலும், காலையில் நினச்சாலும் கொடுங்க, மாலையில் நினச்சாலும் கொடுங்க. அதை நீங்கள் திரும்பி வாங்கணும், கடனாக கொடுக்குறேன் அப்படிலாம் தேவையே இல்லை. என்னால் முடிஞ்சது இந்த தொகைமா நீங்கள் வச்சுக்கோங்க, இந்தாங்க உங்கள் செலவுக்கு, வீட்டு செலவுக்கு ஏதோ ஒரு அரிசி வாங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நம்மளுக்கு அந்த வீண் விரைய செலவு, என் கையில் காசே தங்க மாட்டுது, எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாயிடுது, என் என்னால் சேமிப்புன்னே உயர்த்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு விமோசனமான ஒரு பரிகாரம் இது. நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய பலன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு மாதமும் உங்களால் முடிஞ்சது, நான் சொன்னேன் உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து ரூபா கூட கொடுங்க, இல்லைனா ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபான்னு வச்சு கணக்கு வச்சு, ஏன்னா இருபத்தோரு ரூபான்னா பாலாவது வாங்கி காய்ச்சி குடிப்பாங்க, அதுக்காக சொல்ல வரேன். அந்த மாதிரி நீங்கள் அவங்க ஏழை குடும்பத்துக்கு, அந்த குழந்தைங்களுக்கு அந்த வயிற்று பசி அவங்க போக்குறாங்க நம்ம காசாலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல் போகும். பெரிய பெரிய பணக்காரங்களாம் அதற்காக இந்த மாதிரி தான் தான தர்மங்கள்லாம் செஞ்சு தான் நல்ல நிலைக்கு உயர்ந்து கொண்டே செல்கிறார்கள். அந்த மாதிரி நாமளும் நல்லதே செஞ்சு நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு வெற்றி நிச்சயம் இந்த வீடியோவோட நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.